குன்னூரில் பேரட்டி பஞ்சாயத்திற்குட்பட்ட இந்திரா நகர் பகுதியில் கடந்த ஐந்து வருடங்களாகியும் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என்று அதிகாரிகள் மீது பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் பேரட்டி பஞ்சாயத்துக்குட்பட்ட இந்திரா நகர் பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளனர். இந்த பகுதியில் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக அடிப்படை வசதிகளான தெருவிளக்கு, குடிநீர், நடைபாதை, தடுப்புச் சுவர், கழிப்பிடம் போன்ற அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படாததால் அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் மனுக்கள் அனுப்பியுள்ளனர். மேலும் இந்த பகுதிகளில் குப்பைகள் அகற்றாமல் உள்ளதாகவும், கழிவுநீர் கால்வாய்கள் அடைப்பு ஏற்பட்டதை சீர் செய்யப்படாமல் உள்ளதாகவும், இதனால் தற்போது இந்த பகுதி முழுவதும் கழிவுநீர் கால்வாய் செல்ல முடியாமல் தற்போது வெயில் காலங்களில் கொசுக்கள் அதிகரித்து டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், இருந்தபோதிலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் காட்டி வருவதாகவும், எனவே போர்க்கால அடிப்படையில் இவற்றை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
போடுங்க அப்படியே.
பஞ்சாயத்து மட்டும் இல்லை, பின்ன என்ன?
பஞ்சாயத்துல மாத்திரம் இல்ல, தண்ணிக்கு கூட ஒரு தண்ணி ஒழுக்கமா.
கலெக்டர் கொடுத்தா ஒன்றும் வரலன்னா பின்ன என்ன?